ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். இன்றைய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தரை கீழ் அமைக்கக்கூடிய தண்ணீர் தொட்டி. ஒவ்வொரு வீட்டிலையுமே தரைக்கு கீழ் தண்ணீர் தொட்டின்னு ஒன்று அமைப்பாங்க. அந்த தரை கீழ் அமைக்கக்கூடிய தண்ணீர் தொட்டி சரியான முறையில் அமைக்காமல் விட்டதால் என்ன பாதிப்பு ஒரு வீட்டில் நடந்தது, அதுக்கு என்ன நம்ம தீர்வு கொடுத்தங்கிறத பார்ப்போம். ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்பு நண்பர்களே, இங்கிருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு இடத்துல இருந்து நம்மளை வாஸ்து பார்க்க அழைச்சிருந்தாங்க. அந்த வீடு நம்ம போய் பார்த்தோம். பாதி வரைக்கும் கட்டப்பட்டிருந்த வீடு, அதுக்கு மேலே வேலை நடக்கலை. அந்த வீடு பாதி வேலை ஆகிறதுக்குள்ளேயே அந்த வீட்டுடைய குடும்ப தலைவி அந்த அம்மா வந்து பக்கவாத பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு போயிட்டு வந்திருந்தாங்க. நம்ம போன உடனே அவங்க சொன்னது என்னென்னா, ஐயா இந்த வீடு கட்ட ஆரம்பித்த பின்னாடி நிறைய பிரச்சனைங்க வந்ததுங்க, நிறைய சிரமங்கள் வந்தது. அதையும் தாண்டி தான் மெதுவாக வேலை செஞ்சிட்டு இருந்தோம். திடீர்னு ஒரு நாள் ஸ்ட்ரோக் இந்த மாதிரி வந்துருச்சு, ஒன்றும் பண்ண முடியல. நாங்கள் ஹாஸ்பிட்டல் போய் செலவு பண்ணிட்டு வந்திருக்கிறோம். சரி, இந்த வீட்டில் தான் பிரச்சனை இருக்கும், இதனுடைய அமைப்புலேயோ கட்டுமானத்துலேயோ எதுலேயோ பிரச்சனை இருக்கும்னா இது நாள் வரையில் நல்லா இருந்தாங்க. இந்த வீடு கட்ட ஆரம்பித்த பின்னாடி ஏன் இவ்வளோ சிரமங்கள் வரணும், இந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரோக் வர அளவுக்கு ஆயிடுச்சுன்னு மனசுக்கு பயம் வந்துருச்சுங்க. அதனால தான் நாங்கள் உங்களை வர சொன்னோம். இந்த வீடு வந்து பாருங்கள், இதில் ஏதாவது குற்றம் குறைகள் இருந்தால் சொல்லுங்கள், சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு அந்த வீட்டை பார்த்தோம் நண்பர்களே. அது வடக்கு பார்த்த வீடு. பாதி வரைக்கும் வேலை நடந்திருந்தது, பாதி வேலை அப்படியே பெண்டிங் ஆகி நின்றுட்டு இருந்தது. வேலை நடக்கலைன்னு நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு பக்கமாக வேலை நடக்காமல் நிறுத்தியாச்சுங்க. வேலையே நடக்கலை, எங்களுக்கும் உடம்பு சரியில்லாமல் போச்சு, வேலையே நடக்கலை அப்படின்னு. சரி, என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த வீட்டுக்கு ஈசான்ய பாகத்தில் தரைக்கீழ் தண்ணீர் தொட்டியை அமைச்சிருக்கிறாங்க. அந்த தண்ணீர் தொட்டியுடைய உயரம் அப்படிங்கிறது தரையில இருந்து மூணு அடி உயரம் உயரமாக வச்சுருந்தாங்க. நல்லா கவனிங்க, தரைக்கீழ் தண்ணீர் தொட்டி அப்படிங்கிறது தரைக்கு கீழே வர்றதுக்கு பேர் தான் தலைக்கீழ் தண்ணீர் தொட்டி, நிலத்தடி நீர் தொட்டி, அண்டர் கிரவுண்ட் வாட்டர் டேங்க் இப்படியெல்லாம் நம்ம சொல்கிறோம். ஆனால் அந்த வேலை அங்கே வேலை செஞ்சவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, தர மட்டத்திலிருந்து மூணு அடி உயரம் உயரம் தூக்கி தண்ணீர் தொட்டியை ரெடி பண்ணிட்டாங்க. காங்கிரீட் மேலே காங்கிரீட்டில் போட்டு எல்லாம் பண்ணி தண்ணீர் தொட்டியை ஃபினிஷிங் பண்ணிட்டாங்க. சரியாக ஈசான பாகத்திலே அமைச்சிருந்தாங்க. இது மிகப்பெரிய தவறு நண்பர்களே. ஈசான பாகத்தில் நிலத்தடி நீர் தொட்டி அமைக்கணும், அது தவறு இல்லை. ஆனால் அது எந்த இடத்துல அமைக்கணும், எப்படி அமைக்கணும் அப்படிங்கிறதுல நிறைய விஷயம் இருக்குது, நிறைய விஷயம் இருக்குது. அவங்க அமைச்சிருந்தது பார்த்தோம் அப்படின்னா கிழக்கு ஈசான பகுதியில் அமைச்சிருந்தாங்க. ஆனால் அந்த தண்ணீர் தொட்டியுடைய உயரம் தரை மட்டத்திலிருந்து மூணு அடி உயரம் தூக்கலாக இருந்தது, மேலே உயரமாக இருந்தது. அப்படி இருக்கும் பட்சத்தில் என்ன நடக்கும்? நம்மளுக்கு நரம்பு சார்ந்த தொந்தரவுகள் வரும், தலை சார்ந்த இதயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தொந்தரவுகள் வரும். உறுப்புகளில் இதெல்லாம் நம்ம சொல்லலாம். இதயம், நரம்பு, மூளை, தலை தலை சார்ந்த பிரச்சனைங்க, இந்த மாதிரியெல்லாம் வரும். அப்போ நம்ம பார்த்துட்டு மறுபடியும் மற்ற விஷயங்களெல்லாம் பார்த்தோம். அந்த கட்டடத்துடைய அமைப்புகள்லேயும் சில தவறுகள் பண்ணியிருந்தாங்க. கட்டடம் ஆயாதி குழிக்கணிதப்படியும் கட்டடம் அவங்க அமைக்கலை, இதுவும் தவறுகள் இருந்தது. அப்போ இதையெல்லாம் சுட்டி காட்டி இதெல்லாம் சரி பண்ணணுங்க அப்படின்னு சொல்லி அந்த விஷயங்களெல்லாம் உடனே சரி பண்ண சொல்லிட்டு வந்தோம். நம்ம சொன்ன பின்னாடி உடனே அந்த விஷயங்களெல்லாம் சரி பண்ணாங்க. மீண்டும் ஒரு ஒன்று இரண்டு முறை நாம் அங்கே போனோம். அந்த பில்டிங் வந்து தவறான கட்டுமானமெல்லாம் உடைக்கும் பொழுது நாம் அங்கே போனோம். ஒன்றும் அதிகமாக இல்லை, கம்மியாக தான் இருந்தது. சின்ன விஷயங்கள் தான் எல்லாம் உடைச்சி சரி பண்ணி அந்த தண்ணி தொட்டியெல்லாம் வந்து உடச்சி தர மட்டத்துக்கு வந்து அதை லெவல் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அந்த அம்மா உடல்நிலையும் பரவாயில்ல, நல்லா முன்னேற்றம், இப்போ நல்லா இருக்காங்க. வீட்டு வேலையும் இப்போ முடியிற தருவாயில் இருக்குது நண்பர்களே. இப்போ பக்கமாக முடியிற தருவாயில் இருக்குது. அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அவங்கள கூப்பிட்டு பார்த்த பின்னாடி இதெல்லாம் நாங்கள் செஞ்சோம். செஞ்ச பின்னாடி எவ்வளோ பரவாயில்ல, உடம்பும் நல்லா இருக்குதுங்க. அதேமாதிரி வீட்டு வேலையும் வளமெல்லாம் நடந்தது, சந்தோஷம். முன்ன இருந்ததோட இப்போ அமைப்பு பார்க்கறதுக்கும் நல்லா இருக்குதுங்க, ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னாங்க. அந்த மாதிரி நண்பர்களே, இது ஏன் இந்த பதிவு அப்படின்னு சொல்லி சொன்னால், வீட்டுக்கு ஒரு வீட்டுக்கு ஈசானிய பாகத்தில் அமைக்கக்கூடிய நிலத்தடி நீர்த்தொட்டி அப்படிங்கிறது வந்து தரைமட்ட உயரம் மட்டும்தான் இருக்கணும். தரை மட்டத்தை விட அது உயரமாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் அதனால் சிரமங்கள், பிரச்சனைகள் வரும். அதே போல் ஈசான்யத்தில் அமைக்கக்கூடிய நிலத்தடி நீர்த்தொட்டி என்பது ஒரு மனையோட நிருதி பாகம், அதாவது தென்மேற்கு மூலையவும் ஈசான்ய மூலையவும் இணைக்கக்கூடிய பாதையில் வரக்கூடாது. அதே மாதிரி ஒரு வீட்டுடைய ஈசான்ய மூலையவும் அந்த மனையோட ஈசான்ய மூலையவும் இணைக்கின்ற பாதையிலும் அந்த நிலத்தடி நீர்த்தொட்டி அப்படிங்கிறது வரக்கூடாது. டயாக்னல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லைனில் வந்து டயாக்னல் லைனில் நம்ம வந்து நிலத்தடி நீர் தொட்டியை அமைப்பது கூடாது. கொஞ்சம் தள்ளி தான் வரணும். நிலத்தடி நீர் தொட்டி ஆகட்டும், ஆழ்குழாய் கிணறுகள் அமைக்கிறதாகட்டும், அந்த டயாக்னல் பாயிண்ட்லேயே நம்ம அமைக்கக்கூடாது. அதாவது வந்து தென்மேற்கு மூலையும் ஈசான்ய மூலையும் இணைக்கின்ற அந்த நேர்கோட்டில் நிலத்தடி நீர் தொட்டியோ போரோ வேறு எந்த குழிகளோ வரக்கூடாது. சரிங்களா? இது இதுக்காகத்தான் இந்த பதிவு பண்ணது. ரொம்ப நன்றி நண்பர்களே. மீண்டும் அது அடுத்த பதிவில் சந்திப்போம். மிக்க நன்றி. வணக்கம்.